ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோன்னா மணத்தக்காளி கீரை சாம்பாரும் கொத்தவரங்காய் பொரியல் தான் பண்ண போகிறோம். இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. முதலாவதாக மணத்தக்காளி கீரை சாம்பார் தான் பண்ண போகிறோம். சாம்பார் பண்ணுறதுக்கு ஒரு டம்ளர் துவரப்பருப்பை வேக வச்சு நல்லா மசிச்சுட்டு ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ இதுக்குள்ள ஒரு ஆறு பல் பூண்டு, ரெண்டு பச்சை மிளகா, பத்து போல் சின்ன வெங்காயம், ரெண்டு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷமாக நல்லா வெந்துருச்சு. நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட மணத்தக்காளி கீரையை நல்லா கழுவிட்டு கட் பண்ணி வச்சிருக்கிற அந்த கீரையை சேர்த்துக்கலாம். கீரையை சேர்த்து கலந்து விட்டு ஒரு எட்டு நிமிஷம் கீரையை நல்லா வேக வச்சிடலாம். கீரை ஒரு எட்டு நிமிஷமாக நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூட தேங்காவும் ஜீரகமும் சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரை கழுவிட்டு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சாம்பாருக்கு தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு மூணு நிமிஷமாக நல்லா வெந்துருச்சு. இப்போ சாம்பார் ரெடி ஆயிருச்சு. இதை எடுத்து தனியாக வச்சுட்டு தாளிக்கிறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டு ஆயில் சூடானதும் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் வரமிளகா, கொஞ்சமாக நறுக்குன வெங்காயம், கருவேப்பிலையில் எல்லாம் சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ தாளிப்பு ரெடியாக இருக்குது. தாளிச்சதை சாம்பாரில் ஊற்றிடலாம். சாம்பாரில் ஊற்றி கலந்து விட்டுடலாம்.
ரொம்ப டேஸ்டியான மணத்தக்காளி கீரை சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததாக கொத்தவரங்காய் பொரியல் தான் பண்ண போகிறோம். பொரியல் பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு பச்சை மிளகாவை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையில எல்லாம் சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதும் இது கூட கட் பண்ணி வச்ச கொத்தவரங்காய் சேர்த்துக்கலாம். கொத்தவரங்காய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள், தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இது கூட ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து கலந்து விட்டுடலாம். மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு கால் மணி நேரம் காயை நல்லா வேக வச்சிடலாம். ஒரு கால் மணி நேரம் காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். மிளகாய் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். மிளகாய் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா வறுத்த வேர்க்கடலையை பொடி பண்ணி வச்சிருக்கிறேன். அதை சேர்த்து கலந்து விட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு மூணு நிமிஷமாக வேர்க்கடலை சேர்த்து நல்லா வேக வச்சாச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு கடைசியாக கொஞ்சமாக தேங்காய் துருவல், கொத்தமல்லி இலை எல்லாம் சேர்த்து நல்லா கலந்துட்டு இறக்குனா டேஸ்டான கொத்தவரங்காய் பொரியல் ரெடி ஆயிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.